இப்போ தான் அந்த உணவுகளுக்கு வரப்போகிற டைரக்டான உணவுகள், நமக்கு என்னென்ன உணவுகள் வந்து தடுக்கப்பட்டிருக்கிறது, என்னென்ன உணவுகள் அனுமதிக்கப்பட்டிருக்கு. அப்படி உணவுகள்னா அந்த இப்போ உணவு வகைகள் இருக்குல்ல, அந்த வகை வகையாக வகை அடிப்படையில் உள்ளது. முதல்ல எல்லாம் ஒரு பொதுவான ரூல், போதை தரக்கூடியவை, அடுத்தவனுடைய சொத்து அப்படிங்கிற கேடு தரக்கூடியவை அப்படிங்கிற ஒரு உசூலில் வரக்கூடிய விஷயங்களை நம்ம பார்த்தோம். இப்போ என்ன பார்க்குறோம், பேசிக்கான இப்போ தான் பார்க்க தலைப்புக்கு நம்ம வர்றோம். உணவுகளை வந்து எல்லாம் என்ன செய்யணும்னா வகை வகையாக சொல்லி ஹராமாக்கியிருக்கிறான். அப்படி ஹராமாக்கின விஷயங்களில் உயிரினங்கள் இருக்குல்ல, அந்த உயிரினங்களில் வந்து கால்நடைகள் இருக்கிறது, உயிரினங்களில் பறவை இனங்கள் இருக்கிறது, உயிரினங்களில் மீன், கடலில் வாழக்கூடிய மீன் வகைகள் இருக்கிறது, உயிரினங்களில் வந்து புழு, பூச்சி, வண்டு, பூரா, கரப்பான் இப்படியான ஜீவன்கள்லாம் இருக்கிறது. இந்த மாதிரி விஷயங்களில் நமக்கு எது ஹராம் எது ஹலால் அதை பற்றி பொதுவான விஷயங்கள் இருக்கான்னு கேட்டால் அதுக்கு ரூல் இருக்கிறது. அல்லாஹ் என்ன செய்கிறான்னா சில விஷயங்களை சொல்லி நமக்கு ஹராமாக்குறான். சில விஷயங்களை சொல்லி இதை நீ சாப்பிடாத, அதெல்லாம் அந்த அந்த வகையில் தனிப்பட்ட பொருளை சொல்லி, உதாரணம் யானை சாப்பிடாதுன்னா யானைக்கு மட்டும்தான் அது கூடது, அப்படியான அளவுகோல்லையும் மார்க்கத்தில் ஹராமாக்கப்பட்டிருக்கிறது. அல்ல இந்த மாதிரி தன்மை உள்ளதை சாப்பிடாதுன்னு ஹராமாக்கப்பட்டிருக்கிறது. இப்போ தன்மையை சொல்கிறதுக்கு முன்னாடி நம்ம எதை எடுத்துக்கிறோம்னு கேட்டால் எதை எதெல்லாம் பெயர் குறிப்பிட்டு ஹராமாக்கப்பட்டிருக்கிறது, ஹராமாக்குனது எதை எதெல்லாம் சொல்லி எல்லாம் ஹராமாக்கியிருக்கான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரானில் வந்து இதுக்கு ஒரு 5வது சூறாவில் 3வது வசனம், 6வது சூறாவில் 145வது வசனம், 16வது சூறாவில் 115வது வசனம், 2வது சூறாவில் 173வது வசனம். இந்த 4 இடத்துலையும் அல்லாஹ் வந்து சில பொருள்களை குறிப்பிட்டு ஹராம்ங்கிறான் இந்த 4 வசனத்திலையும். அதில் முதலாவது ஹராமா சூறா என்னன்னு கேட்டால் இன்னமா ஹர்ரம அலைக்கும் மைத்தத், மைத்தத்துனா செத்தது, செத்ததை அல்லாஹ் உங்களுக்கு ஹராமாக்கி விட்டான். மையத்துங்கிறோம்ல, மைத்ததுன்னா மையத்து அந்த வார்த்தை தான். உங்களுக்கு செத்ததை அல்லாஹ் ஹராமாக்கி விட்டான்னு சொல்லி இந்த 4 வசனத்துல இருக்குது. இந்த 4 வசனத்தை 4 வசனம் எதுன்னு கேட்டால் இன்னொரு சொல்வதாக இருந்தால் 16 115, 2 173, 6 145, 5 3, இந்த அவ்வளோ வசனங்களை எல்லாம் என்ன செய்யறான்னு கேட்டால் ஹுர்ரிமத் அலைக்குமுல் மைத்தத்து, மையத்து உங்களுக்கு ஹராம் அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டான். செத்தது ஹராம். இந்த செத்தது ஹராம் என்பதனுடைய அர்த்தத்தை நிறைய பேர் என்ன செய்கிறாங்கன்னா தப்பாக வழங்கியிருக்கிறாங்க. செத்ததுன்னா நம்ம அறுத்தாலும் சாவத்தானே போகுது, அப்புறம் செத்தது ஹராம்னு உசுரோடைய திங்க போகிறோம், நம்ம அறுத்தாலும் சாவத்தானே போகுது. அப்போ செத்தது ஹராமுக்கு அர்த்தம் என்ன? செத்ததுங்கிறதுக்கு மீனிங் என்ன? எந்த நீங்கள் ஹலாலான உணவாக இருந்தாலும் செத்த பிறகு தான் நீங்கள் சாப்பிட போகிறீங்க. ஆடு அறுத்து தின்றாலும் அறுத்தோன்னு செத்துருமா இல்லையா? ஒரு ஆடு அறுத்து கிடக்குனுங்க, இது செத்த ஆடை உசுரோட ஆடை என்ன சொல்லுவீங்க? செத்த ஆடு தானே, மைத்தத்தானே, இப்போ மைத்தனது. அப்போ அல்ல அந்த மைத்தத்துன்னு சொல்லுவது அர்த்தத்தை சரியாக விளங்குறது இல்லை. செத்தது ஹராமு என்று சொன்னால் எல்லாமே செத்தது தான். நீங்கள் அறுத்துட்டாலும் செத்தது தான், தண்ணிக்குள்ளே முக்குனாலும் செத்தது தான், அல்ல அடித்து தலையில் அடித்து மண்டையில் அடித்து சாவடித்தாலும் அதுவும் செத்தது தான். அப்போ செத்ததுங்கிறதுக்கு வந்து இந்த இடத்துல சொன்னாலும் அதனுடைய மீனிங் மார்க்கத்தில் அதுக்கு மீனிங் என்ன தெரியுமா? செத்ததுன்னா அறுப்பது அல்லாத வகையில் சாகடிக்கப்பட்டதுக்கு பேர் தான் மைத்தத்து. அறுத்தல்ங்கிறது முறை இல்லாமல் எதெல்லாம் இருக்கிறதோ அதிலெல்லாம் என்ன ஆயிரும், அதெல்லாம் வந்து ஹராம் ஆயிரும். அறுத்தல் இல்லாத எதுன்னு கேட்டிங்கன்னா வந்து இப்போ உதாரணமாக வந்து இந்த பூரான் பூச்சிலாம் இருக்குல்ல, அது அறுக்க இயலுமா? அதில் அதுக்கு நரம்பு இருக்குதா, குறவலை இருக்குதா? கரப்பாம்பூச்சி அறுத்து சாவடிக்க முடியுமா? முடியாது. மீனுக்கு அறுக்க இயலுமா? மீனுக்கு அறுக்கிறதுக்கு அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அப்போ எதில் வந்து அறுத்தல் வந்து சாத்தியப்படுமோ அந்த மாதிரியான விஷயங்களில் அறுக்காமல் செத்து இருந்தால் தான் அதுக்கு பேர் மைத்தத்து. அறுத்து செத்தது எதுவும் என்ன இல்லை, மைத்தத்தில் வராது. இஸ்லாமிய பார்வையில் அகராதியில் மைத்தத்துக்கு ஒரு அர்த்தம் சொன்னாலும் இஸ்லாமிய பார்வையில் மைத்தத்துக்கு அர்த்தம் என்னன்னு கேட்டால், எந்த உயிர் பிராணிகள் வந்து மார்க்க முறையில் அறுக்கணும்னு ஒரு முறை சொல்லியிருக்குல்ல, அந்த முறைப்படி அறுக்க முடியலையோ. முறைப்படி அறுக்கிறதுனா என்ன இருக்குன்னா அதில் அது நரம்பெல்லாம் இருக்கணும்ல. முறைப்படி அறுக்குதல் என்றதுன்னா நரம்பை வெட்டணும்னு ரத்தம் பீறிட்டு அடிக்கணும். அப்படியாக நீங்கள் மீனை பிடிச்சி அறுத்தீங்கன்னா என்ன ரத்தம் பீறிட்டு அடிக்க போகுது? உசுரோட மீனையை பிடிச்சிட்டு வந்து நீங்கள் அறுத்தா கூட குறவலையை போட்டு அறுத்தாலும் எங்கே போட்டு அறுத்தாலும் ரத்தம் கசியுமே தவிர என்ன செய்ய ரத்தம் பீரிட்டுக்கிட்டுலாம் வராது. அது மாதிரி எத்தனையோ புழு பூச்சி வண்டு இனங்கள் ஈசல் அதெல்லாம் வருது. எறும்பெல்லாம் அறுத்து ரத்தம் அறுக்க முடியுமா? எறும்பை அறுத்தல் அங்கே நிகழாது. அப்போ அறுத்தல் நிகழாத முறையில் நீங்கள் சாவடிச்சீங்கன்னா அதுக்கு பேர் மைத்தத். அறுத்தல் முறையில் அப்படி செஞ்சீங்கன்னா அதில் எதுவும் வராது, மையத்தில் வராது. அப்போ அல்லாஹ் என்ன செய்கிறான்னு கேட்டால் மைத்தத்து ஹராம் என்ற வார்த்தையை யூஸ் பண்ணுறான். இந்த மைத்தத்தை சொல்லும்போது ரசூல் என்ன செய்கிறாங்கன்னா விளக்குறாங்க. எப்படி விளக்குறாங்கன்னு கேட்டால், உஹில்லத்துலனா மைத்தத்தானி, இரண்டு மைத்துகள் நமக்கு ஹலால். அந்த மைத்துடைய அர்த்தத்தை விளங்குறதுக்காக ரசூல்லா சொல்கிறாங்க. இப்னு மாஜாவில் வரக்கூடிய ஹதீஸு, இரண்டு மைத்துகள், இரண்டு மைத்தத்துகள் வந்து உங்களுக்கு மையத்துகள் வந்து ஹலாலாக இருக்குது. அந்த இரண்டு மையத்து எதுன்னு கேட்டால் ஃபுல் ஹூத்து ஒல் ஜராது, மீன்ங்கிறது வந்து அறுத்தல் நிகழாது. ஆனால் அது மையத்து தான். அது அறுத்தல் நிகழாமல் செத்துச்சுன்னா என்னது? மையத்து. ஆனால் அது ஹலால். அந்த மையத்து மட்டும் ஹலால். மீனுங்கிறது வந்து அதுக்கு மீனுக்கு அறுக்க தொண்டைக்குழி கிடையாது, அதுக்கு மூளைக்கு அது கனெக்ஷன் பண்ணக்கூடிய அந்த நரம்புகள் கிடையாது. அது அறுத்த உடனே பீரிட்டு ரத்தம் அடிக்கக்கூடிய ஒரு ஓடுகிற ரத்தம் அதுக்கு இல்லை. சொல்லப்போனால் மீனுக்கு என்ன இருக்குது? ஓடக்கூடிய ரத்தம் இல்லை. சும்மா அங்கே அதிகமான பெரிய மீனாக இருந்தால் அறுத்த லேசாக ஒரு கசிவு மாதிரி வருமே தவிர பீரிட்டு வரக்கூடிய ரத்தம் அதுக்கு இல்லை. ரத்தம் இல்லைங்கிறத விட அறுக்கிறது, தபகு பண்ணக்கூடிய அறுக்கு பண்ணக்கூடிய உறுப்பு அதுக்கு இல்லை. எங்கே போட்டு அறுக்கிறது, அறுத்து நரம்பை எங்கே கட் பண்ணுறது, அப்படி ஒன்று இல்லை. அதனால மீன்கள் பூராவுமே எதில் வரும்னு கேட்டால் அறுக்காமல் செத்ததுங்கிற வகையில் தான் வரும். அறுக்காமல் செத்து அதனுடைய ஹுக்குமே என்ன? ஹராம். அறுக்கிற முறை இல்லாமல் சாகும் என்றால் அதுக்கு பேர் என்னது? மைத்தத்து. அது ஹராம். இப்போ இந்த ஹராம்ங்கிறவங்கள மீன் வரணும். மீன் என்ன வந்தால் மீன் நம்ம அறுக்க முடியாது. பெரிய பெரிய சுறாவாக இருந்தாலும் திமிங்கலமாக இருந்தாலும் அறுக்க முடியாது. பெரிய மீன் மனுஷனை விட 100 மடங்கு 200 மடங்கு பெரிய விலங்குகள்லாம் கடலில் கிடக்குது. அவைகளை எடுத்துக்கிட்டு நீங்கள் சாப்பிட்றதா இருந்தால் அறுக்க முடியுமான்னு அறுக்க முடியாது. நாங்கள் துடிச்சு செத்துருமே தவிர அதுக்கு அந்த குறவலை அறுத்து விடணுங்கிற அந்த மாதிரியான ஒரு தன்மை கிடையாது. சும்மா வெட்டலாம், ரெண்டு தூரம் வெட்டலாம். அந்த மார்க்கத்தில் அறுக்கிறங்கிற அந்த அறுக்கிற முறை வந்து அதில் வராது. அப்போ அப்படின்னா மீன் உள்பட எல்லாமே அது சாவுறதா இருந்தால் அறுத்தல் முறையில் சாவாது. எறும்பு செத்துருச்சா அது அறுத்து சாவாது. ஈ சாவுதா அது அறுத்து சாவாது. கரப்பானை சாவடிக்கிறீங்களா அறுத்து சாவடிக்க மாட்டீங்க. அடிச்சியோ பட்னியாக போட்டோ விஷப்புகையை செலுத்தியோ ஏதோ ஒரு சாவடிப்பீங்களே தவிர அறுத்து சாகடித்தல்ங்கிற வராது. அதனால தான் அது எல்லாமே ஹராம்ங்கிறோம். ஏன்னு அது மைத்தத்தில் வந்துடும். மைத்தத்து என்றால் அறுக்கப்படாத முறையில் சாவக்கூடியது, வெறுமனே சாகக்கூடிய அர்த்தம் கிடையாது. அறுக்கப்படாமல் அதனால ரசூலுல்லாஹ் என்ன செய்கிறாங்கன்னா ரெண்டே ரெண்டு மைத்தத்தை ஹலாலுங்கிறாங்க. அந்த ரெண்டு மைத்தத்தில் மீனை சொல்கிறாங்க. மீனை செத்த மீனை சொல்ல, உசுரோட மீனை தானே சொல்கிறாங்க. மைத்தத்து ஹலால்னு சொல்லும்போது ரசூலுல்லாஹ் ஒன்றாவது என்ன செய்கிறாங்க, மீனுங்கிறாங்க. ஏனென்றால் மீனை நீங்கள் சாவடிக்கிறதா இருந்தால் அறுத்தல் மார்க்கம் சொல்கிற அறுத்தல் முறையில் நீங்கள் சாவடிக்க மாட்டீங்க. அறுத்தல் முறையில் சாவடிக்கிறதுக்கு ஒரு அம்சம் அதில் இல்லை. நீ விரும்பினா கூட சாவடிக்க முடியாது. அறுத்தல்ங்கிற ஒரு முறையில் என்ன செய்ய முடியாது. அந்த அந்த கூர்மையான அந்த தொண்டை குழி நரம்புங்கிறாங்கல்ல, உயிர் நரம்பு, அந்த நரம்பை கண்டுபிடிச்சி அறுக்கிறதுங்கிற ஒரு மெத்தடு எதில் இல்லை, மீனில் கிடையாது. ரெண்டாவது ரெண்டு மையத்துங்கிறாங்கல்ல, உல் ஜராது. ரெண்டாவது வெட்டுக்கிளி. வெட்டுக்கிளின்னு ஒன்று இருக்குல்ல, வெட்டுக்கிளிங்கிறது வந்து பெரிய பெரிய வயல்கள்லாம் நுழைஞ்சு லட்சக்கணக்கில் நுழைஞ்சு எல்லாத்தையும் தின்ட்டு போயிடும். அந்த வெட்டுக்கிளி பச்சை பச்சை பசேர்னு இருக்குன்னு வைங்களேன். இந்த வெட்டுக்கிளி வந்து நம்ம சாப்பிடலாம். வெட்டுக்கிளி அறுக்க முடியாது. வெட்டுக்கிளியை வந்து மீனை எப்படி அறுத்து சாவடிக்க முடியாது, அந்த மாதிரி வெட்டுக்கிளியை சும்மா தூக்கி போட்டிங்கன்னா துடிச்சு செத்து போயிடும். அப்புறம் நீ சாப்பிட போகிறோம். அறுத்து சாவடிக்க முடியுமாட்டா எங்கே போய் அறுக்கிறது? அறுத்தல் நிகழாத ஒரு பொருளாக இது இருக்கிறது, வெட்டுக்கிளி இருக்கிறது. அப்போ இந்த ரெண்டுமே சாவுறதா இருந்தால் அறுக்கும் முறையில் சாவாது. அப்போ இது மையத்து, மையத்து ஹராம். ஆனால் இந்த ரெண்டு விதிவிலக்கு. மையத்தெல்லாம் ஹராம்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு மையத்து மட்டும் உங்களுக்கு ஹலால். உஹில்லத்து லனா, நமக்கு ஹலாலாக்கப்பட்டு இருக்கிறது மைத்தத்தானி, இரண்டு மையத்துகள், அதாவது முறையாக அறுக்கப்படாத ரெண்டு பொருள்கள் உங்களுக்கு ஹலாலாக்கப்பட்டிருக்கிறது. அந்த ரெண்டு என்னன்னு கேட்டால் அல் ஹூத்து ஒல் ஜராது. ஒன்று வந்து மீன், இன்னொன்று வந்து ஜராதுன்னா வெட்டுக்கிளி. இந்த இரண்டும் உங்களுக்கு ஆக்கப்பட்டிருக்குன்ற சொல்ல சொல்கிறாங்க. இப்னு மாஜாவில் இந்த ஹதீஸ் இருக்கிறது, இன்னும் பல நூல்கள்லையும் இருக்கிறது. அதே மாதிரி இந்த வெட்டுக்கிளியை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு விசித்திரமான ஒரு செய்தி அவங்களுக்கு இருக்கும். ஏன்னா நம்ம யாரும் வெட்டுக்கிளி சாப்பிட்றதில்ல, கடையிலும் கிடைக்கிறது இல்லை. நீங்கள் யாராச்சும் வெட்டுக்கிளி சாப்பிட்ட ஆளுங்க இருக்கான்னு கேட்டால் ஒருத்தன் இருக்குன்னு சொல்ல மாட்டீங்க. ஏன்னா நமக்கு பழக்கமே இல்லை. ஆனால் அன்றைய அரபுகளில் வந்து வெட்டுக்கிளியை சும்மா சாதாரணமாக ரசூல்லா உள்பட சாப்பிட்ருக்குறாங்க. வெட்டுக்கிளியை பொறுத்த வரைக்கும் எந்த அளவுக்கு கொண்டு கேட்டால் புகாரில் 5495வது ஹதீஸில் வருகிறது, கசவுனா மான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சப கசவாத்தின் சித்தன், ரசூல்லாவோடு ஒரு 6-7 போர்க்களங்களில் நாங்கள் கலந்து கொண்டிருக்கிறோம். குன்னானா குழுமாகுல் ஜராத், அவங்களோட சேர்ந்து நாங்கள் வெட்டுக்கிளியை சாப்பிடுவோம். ரசூல்லாவும் சாப்பிடுவாங்க, வெட்டுக்கிளியை பொறிச்சு கறி சாப்பிட்றது போல இருக்குது. அந்த வெட்டுக்கிளி மீன் மாதிரி. அப்போ அந்த வெட்டுக்கிளி என்பதை வந்து அறுத்து சாவடிக்க முடியாது, அதனால அது மையத்தில் தான் சேர்க்கணும். ஆனாலும் அதை ஹலால் ஆக்கிட்டான்ல.
அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சிருக்கிறாங்க, சாப்பிட்ருக்காங்கிற ஒரு விஷயம் புகாரில் 5495வது ஹதீஸில் இருக்கிறது. இந்த வகையில் பார்த்தீங்கன்னா புழு, பூச்சி, வண்டு, ஈ, கொசு, தேள், கரப்பான், பூரான், ஈசல், எறும்பு, இப்படி எத்தனை பார்க்குறீங்கல்ல, இதுகள் எல்லாமே உங்களுக்கு ஹராம் தான். மைத்தத் என்பதில் வந்து அறுக்கப்படாமல் தான் இதெல்லாம் சாவும். அறுக்கிற முறை அது கிடையாது. அறுக்கும் முறை இல்லாமல் செஞ்சுன்னா அது என்ன ஆயிரும், அது மைத்தத்து ஆயிரும். அல்லது அறுக்கிற தன்மை அதில் இருக்கும், நீங்கள் அறுக்காமல் சாவடிச்சிருப்பீங்க. ஒரு ஆடு இருக்கிறது, ஆடை வந்து அறுக்கலாம்ல, அறுக்கலாம். நீங்கள் அறுக்காமல் தண்ணியில் முக்கி சாவடிச்சின்னு வைங்களேன், அது மைத்தத்தை வந்துடும். மைத்தத்து என்பதற்கு ரெண்டு அர்த்தம். ஒன்று வந்து அறுக்கிற தன்மை அதுக்கு இருக்கக்கூடாது. ரெண்டு வந்து அறுக்கிற தன்மை இருக்கு, நீங்கள் அறுத்திருக்க மாட்டீங்க. அறுக்கிற தன்மை அதில் இருக்கு, ஆனால் நீங்கள் எப்படி சாவடிச்சிருப்பீங்க, இப்போ கழுத்து நெரிச்சு மண்டையில் ஒரு அடியை போட்டு சாவடிச்சிருப்பீங்க. அப்படி நீங்கள் சாவடித்தாலும் மைத்தத்தாயிரும். இப்போ மைத்தத்துக்கு அர்த்தம் என்னன்னு கேட்டால், முதலாவது மைத்தத்துங்கிற வார்த்தையெல்லாம் யூஸ் பண்ணுறாங்கல்ல, அதுக்கு செத்தவைன்னு அர்த்தம் செஞ்சாலும் அந்த செத்தவைன்னு அர்த்தம் செஞ்சால் மீனிங்லெஸ்ஸாக போயிடுது, அர்த்தம் இல்லாமல் போயிடுதுல. அது தானாக அர்த்த பிராணிகளை செத்து தானே போகுது. ஆடு அறுக்கிறீங்கன்னா செத்தானே போகுது. அப்போ செத்தது ஹராம்னு எப்படி சொல்ல முடியும்? செத்ததுக்கு அந்த அர்த்தம் கிடையாது. அறுத்தல் முறை இல்லாமல் செத்தது. அறுத்தல் முறை இல்லாமல் செத்தது ரெண்டு வகை இருக்குது. ஒன்று அறுக்கிற முறை அதில் இருக்கு, நீங்கள் அறுக்காமல் சாவடிச்சிருப்பீங்க. இன்னொன்று வந்து அதில் அறுத்தல் கற்பனை பண்ண முடியாது, அப்படியான ஜீவன்களாக இருக்கும். அப்போ அதெல்லாம் ஹராம்ங்கிற ஒரு விஷயம் வந்து இதுலேருந்து வழங்குகிறது. இது பற்றி கொஞ்சம் இன்னும் கூடுதல் விவரங்கள் இருக்கிறது, அதை இன்ஷா அல்லாஹ் நான் நாளைக்கு பார்த்துக்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.